அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள்ளுண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு. களித்து அறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்து ஒளித்ததூம் ஆங்கே மிகும். களித்து அறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்து ஒளித்ததூம் ஆங்கே மிகும். கள் உண்பவன் யான் ஒருபோதும் கள்ளுண்டறியேன் என கூறுவதை விட்டுவிட வேண்டும். கள்ளுண்டதை நெஞ்சில் மறைத்து வைத்திருந்தாலும் வெளிப்பட்டு விடும். கள் உண்பவன் யான் ஒருபோதும் கள்ளுண்டறியேன் என கூறுவதை விட்டுவிட வேண்டும். கள்ளுண்டதை நெஞ்சில் மறைத்து வைத்திருந்தாலும் வெளிப்பட்டு விடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.